நான் JS Ravi பேசுகிறேன். மதிமுக முன்னாள் இளைஞர் அணி அமைப்பாளர். ஊழலை ஒழிப்புன்னு சொல்கிறாங்க வரவங்க எல்லாம். ஊழலை ஒழிக்க முடியாது எந்த காலத்துலேயும். உலகத்திலேயே ஊழல் நிறைஞ்சிருக்கு. ஒரு தொகுதிக்கு 6 கோடி செலவு பண்ணிட்டு வராங்க எம்எல்ஏவா. அது சும்மா செலவு பண்ணிட்டு வரல யாருமே. வருமானம் வரணுன்னு தான் செலவு பண்ணுறாங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் வராங்க. மக்களுக்கு நல்லது செய்துட்டு போக முடியுமா? சும்மா கை வீசிட்டு 6 கோடின்னு அவனுக்கு சும்மா வருது. அவங்க கஷ்டப்பட்டு தான் செலவு பண்ணுறாங்க ஒரு எம்எல்ஏ போஸ்ட்டுக்கு. நான் வந்து ஊழலை ஒழிப்பேன் ஊழலை ஒழிப்பேன்னா எப்படி ஒழிக்க முடியும்? அதாவது சும்மா பேச்சு, வாய்க்கு வந்த மாதிரி பேசலாம். எனக்கு பணம் தேவையில்லை, எனக்கு பணம் சம்பாதிக்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடாது யாருமே. ஒரு கடை வச்சுருக்காங்க, முதல் போடுறாங்க. அவங்க சும்மா முதல் போட்ட பணத்தை எடுத்துக்க முடியுமா? லாபம் வச்சு தான் விற்கிறாங்க எல்லா ஒரு பொருளும். யோசிக்கணும். ஒரு தொழிலுக்கு வராங்கன்னா லாபத்தை பார்க்கறது தான் வராங்க முதல் போட்டு. மக்களுக்கு நல்ல செய்யறதுக்கு வரல முதல் போட்டு. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நீங்கள் கரெக்டாக இருங்க. உங்கள் கூட இருக்கிற தொண்டர்கள் கரெக்டாக இருப்பாங்க, நீங்கள் பாருங்க, இருக்க மாட்டாங்க. அதனால் பேசும்போது யோசித்து பேசணும். எதுவுமே என்ன பேசணும் ஏது பேசணுன்ட்டு. நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பேன், கரப்ஷனே இருக்காதுன்னா எப்படி இருக்காது போகும்? இருக்க தான் செய்யும். அது யாராலையுமே திருத்த முடியாது, யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. நம்ம என்ன பேசலாம் வாய்க்கு ஈஸியாக, சக்கரை போட்டு சாப்பிட்டு வாயில் தித்திப்பா எல்லாத்தையும். அதனால் அரசியல் வரும்போது முதிர்ச்சி இருக்கணும், பக்குவம் இருக்கணும். இதுதான் நான் சொல்கிறது. யாராலையும் ஒழிக்க முடியாது ஊழலை. முதல்ல புரிஞ்சுங்க. கடை வச்சுக்கிறவங்க கூட முதல் போடுறவங்க கூட ஒரு 10 பைசா எக்ஸ்ட்ரா வச்சு தான் சம்பாதிப்பான். அவன் ஹோல்சேலில் வாங்கினாங்க வாங்கிட்டு நாட்டுக்கு நல்லது பண்ணுங்க, அதை சொல்லுங்க. ஊழல் ஒழிப்பேன் ஊழலை ஒழிப்பேன்னா எப்படி ஒழிக்க முடியும்? நீங்கள் கரெக்டாக இருங்க முதல்ல. உங்கள் கூட இருக்க தொண்டனை கரெக்டாக இருக்க சொல்லுங்க. உன் தொண்டை ஒரு 4 கோடி செலவு பண்ணிட்டு வரானா எம்எல்ஏவுக்கு, அவன் சும்மா வந்துடுவானா? அவன் சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்பட மாட்டான். அவனுக்கு நான் சும்மா வருது 4 கோடி. நான் இதெல்லாம் யதார்த்தமாக பேசுகிறேன், நடைமுறை இதெல்லாம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி கொடுங்க என்னென்ன வரணுன்ட்டு. நிறைய ஃபண்ட்ஸு வரணும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதை பேசுங்க. அதை பேசாமல் ஊழல் ஒழிப்பேன் ஊழல் ஒழிப்புன்னு இனிமேல் பேசும்போது, அரசியல் வரும்போது எது பேசணும் ஏது பேசணும் தெரிஞ்சு பேசுங்க. நான் ஒரு மதிமுக தொண்டராக பேசுகிறேன். முன்னாள் இளைஞர் அணி அமைப்பாளர். எங்களை மாதிரியெல்லாம் நீங்கள் கட்சி நடத்த முடியாது, எங்கள் தலைவர் மாதிரியெல்லாம் நீங்கள். ஆனால் நீங்கள் சொல்லலாம், எங்கள் தலைவரை பற்றி கேவலமாக பேசலாம். எங்கள் தலைவர் எவ்வளோ ஒழுக்கம்னு எங்களுக்கு தான் தெரியும். போராளி, எங்கள் தலைவர் ஒரு போராளி. வணக்கம்.